படித்து வேலைக்கு போ, ஜாதியெல்லாம் மறந்துடும் மாறிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் இன்ஜினியர் படிச்சிருக்கேன், ஐடியில் 2.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறேன். நானும் உங்கள் பொண்ணும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறோம். இதுக்கு மேலே என்ன வேணும்? வெறும் ஜாதி மயிரை பார்த்துட்டு ஏன் எங்கள் மேரேஜுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டீங்க? இன்னைக்கு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற அரசியல்வாதி, சினிமா நடிகர், சினிமா இயக்குனர் இவங்க எல்லாம் அஜித்குமார், லாவண்யா இந்த மாதிரி கொலை வழக்கில் ஒரு வார்த்தை கூட பேசலையே. நீங்கள் மட்டும் ஜாதி பார்த்து சப்போர்ட் பண்ணும்போது என்னைய மட்டும் ஜாதி பார்க்கக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறீங்க? நான் உங்கள் பொண்ணை லவ் பண்ணது தப்பு அப்படின்னா உங்கள் பொண்ணு என்னைய லவ் பண்ணதும் தப்பு தான். என்னைய நீங்கள் தண்டிச்சிட்டீங்க. என்னையவே நினச்சிட்டு இருக்க உங்கள் பொண்ணை, இதுதான் உங்கள் ஜாதி கௌரவமா? ஜாதியில் கொடுக்கக்கூடிய நியாயமா? நான் ஒன்றும் உங்கள் ஊர் தூத்துக்குடியில் வந்து வெட்டலையே. உங்கள் தாத்தா முத்துமாலை அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஆலோசனை கேட்க வந்ததா எஃப்ஐஆரில் சொல்லியிருக்கீங்க. உங்கள் தாத்தா முத்துமாலை திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய எடிசன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராரு. அப்படி இருக்கும்போது சித்த மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? நீ, உன் தம்பி, உங்கள் அம்மா, உங்கள் மாமா இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? ஆலோசனை கேட்கறத வந்ததை தான் நினைக்க முடியுமா? என்னைய கொன்னதுக்காக உன் மேலே பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் கிரைம் நம்பர் 396/2025 கீழே வழக்கு பதிவு செஞ்சு முக்கியமான 6 பிரிவுகளின் கீழே வழக்கும் பதிவு பண்ணியாச்சு. ஆனால் A1 இருக்கக்கூடிய உன்னைய மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் A2 A3 உங்கள் அப்பா அம்மாவை அரெஸ்ட் பண்ணலை? உங்கள் அப்பா அம்மா போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவா? இல்லை இந்த தமிழ்நாடு அரசும் ஜாதி பார்த்து அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கா? ஒரு திருடன் 150 ரூபா திருடிட்டான் அப்படின்றதுக்காக எந்த விதமான எவிடன்ஸும் இல்லாமல், விசாரணை இல்லாமல் எஃப்ஐஆர் பதிவு பண்ண உடனே ரிமாண்ட் பண்ணக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை உன்னைய ஏன் அரெஸ்ட் பண்ணலை, இம்மிடியேட்டாக ரிமாண்ட் பண்ணலை? இந்த A2 A3 இன்ன வரைக்கும் வெளியே இருக்கிற காரணம் என்ன? இதனால் என்னுடைய பிணத்தை கூட என்னுடைய குடும்பத்தார் இன்னும் வாங்காமல் வெயிட் பண்ணி போராட்டத்தில் காத்துட்ருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? நான் பண்ணது தப்பு அப்படின்னா 24 வயசாகிற எனக்கு ஜாதி தான் பெருசு, ஜாதி மயிறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஜாதி சங்கமும் அரசியல்வாதிகளும் இந்த சொசைட்டியும் பண்ணது தப்பு தானே? உங்கள் ரத்தத்தில் நான் கலந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக என்னை விட்டு நீங்கள். ஆனால் இன்னும் ஊருக்கு வெளியே எத்தனையோ பேரை கட்டாயப்படுத்தி உங்கள் ரத்தத்தை கலந்துட்டு தான் இருக்கீங்க.
அப்போது தெரியலையா இந்த ஜாதி மயிறு? ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லித்தர பள்ளிக்கூடத்தில் ஜாதி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் சேர்க்குறீங்க. என்னைய மட்டும் ஜாதி பார்க்காதுன்னு சொல்கிறீங்க. என்னைய கொன்னதுனால அடுத்த 100 வருஷத்துக்கு இந்த ஜாதி இன்னும் மாறாமல் அப்படியே இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கேள்வி நாங்கள், பதில் நீங்கள்.
கேள்வி நாங்க, பதில் நீங்க.